அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 328 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 265. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நண்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் மற்றவங்களுக்கு வீடியோ கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப். மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 378 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 362 880. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 880 நோட் பண்ணிக்கிறோம். 880. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 857. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 851 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 851 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 321 678. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 678 நோட் பண்ணிக்கிறோம். 678. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 148. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 148 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 559 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 976. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 976 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 368 928. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. அடுத்து பார்த்தீங்கன்னா 057 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 057 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 205 46. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 957. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 957 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 957 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 361 746. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 746 நோட் பண்ணிக்கிறோம். 746. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 432. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 432 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 163 296. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. இதில் 2 9 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 923. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 923 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 923 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 348 894. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 894 நோட் பண்ணிக்கிறோம். 894. இதில் 8 4 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 084. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 084 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 084 பெருக்கல் 378 கால்குலேட் பண்ணோம்னா 317 52. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752.
அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 354 942. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 942 நோட் பண்ணிக்கிறோம். 942. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 184. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 184 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 184 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 695 52. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 552 நோட் பண்ணிக்கிறோம். 552. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 059. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 059 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 059 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 223 02. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 302 நோட் பண்ணிக்கிறோம். 302. இதில் மூணாம் நம்பர் 0 ரெண்டாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 032. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும், மூணாம் நம்பர் பி போலியும், ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 032 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 32 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 120 96. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 96 நோட் பண்ணிக்கிறோம். 0 96. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 229. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 229 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 865 62. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 562 நோட் பண்ணிக்கிறோம். 562. 6 2 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 462. ஆறாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 462 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 462 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 174 636. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. அடுத்து 510 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 192 780. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 780 நோட் பண்ணிக்கிறோம். 780. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 763. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 763 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 763 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 288 414. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 414 நோட் பண்ணிக்கிறோம். 414. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 551. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 551 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 551 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 208 278. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. 2 8 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 829. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 829 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா 313 362. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 362 நோட் பண்ணிக்கிறோம். 362. இதில் 6 2 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 265. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 265 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கள் 378 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 100 170. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 170 நோட் பண்ணிக்கிறோம். 170. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 265. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 462 6 2 பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் கொடுத்துருக்காங்க. இதில் 2 6ன்னு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக வருது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா 5/9/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 7ஆம் தேதி பார்த்தோம்னா SAMRUDHI SM 19வது எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 1 நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14. 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ வந்து 23 நாள் ஆச்சு, இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 6ஆம் நம்பர் ஏ வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. 7ஆம் ஏ போர்டு 3 ஆச்சு, 7ஆம் பி போர்டு 14 ஆச்சு, மாதம் 14 தனி போயிட்டு 7ஆம் சி போர்டு 14 ஆச்சு, 1 ஆச்சு, மாதம் 14. 8ஆம் ஏ போர்டு 1 ஆச்சு, 8ஆம் பி போர்டு 9 ஆச்சு, 6 ஆச்சு, மாதம் 14. 8ஆம் நம்பர் சி போர்டு 17 ஆச்சு, ஒரு 13 ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 9ஆம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. 9ஆம் பி போர்டு 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 9ஆம் சி போர்டு 1 நாள் ஆச்சு, 0 10 ஏ போர்டு 7 நாள் ஆச்சு, 0 10 பி போர்டு 21 நாள் ஆச்சுன்னு ஒரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 0 10 சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் 6ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர், அதாவது 2 4 5. நேற்று பார்த்தீங்கன்னா 829ன்னு கொடுத்தாங்க. 2ஆம் நம்பர் பி போர்டில் வந்து இன்றைக்கி அதை அப்படியே தூக்கி ஏ போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்துட்டு வந்திருந்தாங்க, திரும்பவும் இதே மாதிரி கொடுக்குறாங்க பாருங்கள். 0 32 சி போர்டில் வந்து டபுள் செட் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி இங்கே அதை தூக்கி சி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. வந்த நம்பரே திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் சி போர்டில் 24 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க நண்பர். 2-3 நாளாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் நண்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் நம்பர் இருக்குது. 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் 0. சரிங்களா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும். நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.